கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்திற்கு சொந்தமான ஏ எஃப் ஜோன்ஸ் நிறுவனத்தின் இரண்டு உற்பத்திகளான இமோனா மற்றும் கெனடி டிவைஸ் ஆகிய தேயிலை உற்பத்திகளின் வர்த்தக நாமத்தை சட்டவிரோதமான முறையில் பயன்படுத்தியமை தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு கொழும்பு கோட்டை நீதிவான் திலின கமகே முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது.
අද දින මේ නඩුවේ නඩුවේ විත්තිකරුවන් සිතාසි මත ගරු අධිකරණයට පැමිණියා.
அழைப்பாணையின் பேரில் இந்த வழக்கின் பிரதிவாதிகள் இன்று நீதிமன்றத்துக்கு வருகை தந்தனர்.
එසේ පැමිණීමෙන් අනතුරුව අද අධිකරණයෙන් ඒ සැකකරු විත්තිකරුවන්ව
இதனையடுத்து தனிப்பட்ட பிணையில் இன்றைய தினம் மாத்திரம் அவர்களுக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் வழக்கு விசாரணைகள் இடம்பெறும் நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி குறித்த இரண்டு பிரதிவாதிகளும் இரண்டு உறவினர்களை பிணைக்காக முன்னிலைப்படுத்த வேண்டும் என நீதிமன்றம் மேலும் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
අද දිනට පමණක් පුද්ගලික ඇප මත නිදහස් කෙරුවා. ඊළඟ උසාවි දිනය වන නොවැම්බර් මාසේ විසිහතර වන දිනට ළඟම ඥාතීන් දෙදෙනෙක්ව ඇපකරුවන් වශයෙන් ඉදිරිපත් කිරීමට තවදුරටත් උසාවියෙන් නියෝග කරලා තියෙනවා.
அத்துடன் பிரதிவாதிகள் கிராம உத்தியோகத்தர்களின் சான்றிதழ்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தவிர பிரதிவாதிகள் சட்ட விளக்கங்களை எழுத்து மூலம் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பித்தனர். இதற்கான விளக்கத்தை எதிர்வரும் வழக்கு விசாரணைகளின் போது தெரிவிப்பதற்கான சந்தர்ப்பத்தை முறைப்பாட்டாளர் தரப்புக்கு நீதிமன்றம் வழங்கியது.
ඒ ඇපකරුවන්ට ග්‍රාම සේවා සහතිකයත් සමග ගරු අධිකරණයට පැමිණි සිටින්නට නියෝග කරලා තියෙනවා.
இந்த விடயம் தொடர்பிலேயே எதிர்வரும் வழக்கு விசாரணைகள் நீதிமன்றத்தில் இடம்பெறவுள்ளன.
දැන් ඊට අමතරව අද දින
අද නඩුවේ මහරජා සංවිධානය විසින්
வழக்கின் முறைப்பாட்டாளர் தரப்பான மகாராஜா நிறுவனம் கொழும்பு வணிக நீதிமன்றத்தினால் விசாரிக்கப்பட்டு வரும் வழக்கொன்றில் இடைக்கால தடையுத்தரவு கோரியுள்ள விடயம் குறித்து நீதவானுக்கு அறிவிக்காது சோதனை நடத்துவதற்கான உத்தரவு மற்றும் அழைப்பாணையை பெற்றுக் கொண்டுள்ளது. இதன் காரணமாக இந்த அழைப்பாணையை மீண்டும் விடுவிக்குமாறு விண்டேஜ் டீ நிறுவனம் சார்பாக நாம் கோரிக்கை விடுத்துள்ளோம். அந்த கோரிக்கையை நீதவான் ஏற்றுக்கொண்டு அது தொடர்பில் எழுத்துமூல ஆட்சேபனை இருப்பின் ஒரு மாத காலத்திற்குள் அதனை தாக்கல் செய்யுமாறு மகாராஜா நிறுவனத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர இன்று ஆஜராகிய விண்டேஜ் டீ நிறுவனத்தின் பணிப்பாளர்களுக்கு அவர்களினால் கையொப்பமிடப்பட்டுள்ள தனிப்பட்ட பிணையின் அடிப்படையில் நீதிமன்றத்தில் இருந்து வெளியேற நீதவான் அனுமதி வழங்கியுள்ளார்.
ගොනු කර.